ஏறும் மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. ஏறும் மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, அந்த ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. வெற்றிகளை தேடி தரும் வேலன் விஜயகாந்தன் ஐயா, சத்தியத்தை காத்து வரும் சீலன் சத்யராஜன். ஆறுபடை வீடு கொண்ட அழகு எழில் ராசா ஐயா, ஏறு முகம் தந்து என்னை வாழ வைக்க வாவாம். சக்தி சிவனின் பிள்ளை அல்லவா, முக்தி கொடுக்கும் எல்லை சொல்லவா, பக்தி நிறைய பாடலெடுத்து பாடும் கதையை நானும் சொல்லவா. மாம்பழத்தை வேண்டி ஐயா மாமலையில் ஏறி கோமணத்து ஆண்டி ஐயா கூட இரு பாண்டி. கந்தா உம்மையே நம்பி வருவார், எந்த நாளுமே வெற்றி பெறுவார். ஏறுமயில் ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, அந்த ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, அந்த ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. தொட்டு திருநீரணிய துலங்குமெந்தன் மேனி ஐயா, தங்க திருமேனியரே தஞ்சமையா வாணி. ஆறுபடை வீடெடுத்து அமர்ந்திருக்கும் நேசன் ஐயா, ஆறுதலை தேடி வரும் அன்பர் மனவாசன். சுந்தரகுகன் இவ்விடம் வந்தான், சுட்ட கனியை அவ்வைக்கு தந்தான். வெட்ட வெளி போல் எங்கும் இருப்பான், வெற்றி வடிவேல் பக்கம் இருப்பான். மௌனகுரு சாமி ஐயா வாழும் இந்த பூமி, மக்கள் புகழ் நாடும் ஐயா மங்களத்து சாமி. புத்தியும் நிறைந்த சக்தியும் தெளிந்த யுக்தியும் படைத்த உத்தம தலைவன். ஏறுமயில் ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, அந்த ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.